Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிக் பாஸ் டீம் ஆதிரியை பிளான் பண்ணி உள்ள அமிச்சாங்க. அவங்க பிளான் பண்ணது எதுவுமே நடக்கல அப்படின்றது பிக் பாஸே ஒரு பக்கம் காண்டில் தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அப்படியாப்பட்ட சம்பவங்கள் தான் லைவ்ல நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்வதி சாண்ட்ரா உட்காந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் அந்த லெட்டரை பத்தி பேசுறாங்க. அமித்தை பத்தி நேற்று தான் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தாங்க, ஒரு என்னது ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க, நானும் உன்னை பத்தி பின்னாடி பேச மாட்டேன், நீ என்னை பத்தி பின்னாடி பேச மாட்டேன்ற மாதிரி. எப்பயோ அது ஒப்பந்தம் போட்டு ஒரு 6-7 மணி நேரம் நடக்கல, அதுங்காட்டியும் வந்து பார்வதி இப்படி பேசிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து கேப்டன் நான் தான் ஆக போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்போடவே அடுத்த கட்ட கேப்டன்ஸுக்கான வியூகங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் ரம்யா வகுத்து கொண்டு இருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. இது மூணுத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு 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 சருன்னு பல பேருக்கு போய் சேரும் மக்களே. ஸோ அந்த உதவியை பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க, தயவு செய்து அதை பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆதிரியை வீட்டுக்குள்ளே அமிச்சதுக்கான காரணம் என்ன? ஸோ ஒரு பக்கம் வியானாவும் எஃப்ஜேவும் அடிக்கடி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு நடுவில் ஆதிரியோட பேர் வருது, உள்ள எடுத்துட்டு போய் அனுப்புவோம். அமிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆதிரை, வியானா மற்றும் எஃப்ஜே இவங்க 3 பேருக்கு நடுவில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும், அது ஒரு பெரிய பூகமாக வெடிக்கும், அதை வச்சு கண்டென்ட் பண்ணலாம், டிஆர்பி அடிக்கலான்றது தான் பிக் பாஸ் டீமோட திட்டம். பிக் பாஸும் பிளான் பண்ணி அதுக்கு தான் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. செலக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? இந்த ஒரே ரீசனுக்காக தான் செலக்ட் பண்ணாங்களே. ஆனா ஆதிரை போயிட்டு என்ன பண்ணாங்க வீட்டுக்குள்ள, நேற்று நைட்டு போயிட்டு எஃப்ஜே நீ என் பக்கம் வராத, நீ உன் கேமை விளையாடு, என்னை யூஸ் பண்ணி கேமை விளையாடுன்ற மாதிரி அதை ஷட்டில் ஹேண்டில் பண்ணி முடிச்சிட்டாங்க நேற்று நைட்டு. இப்போ லைவ்ல என்ன பார்த்தீங்கன்னா வியானா கூட சண்டை வரும்னு எதிர்பார்த்தா வியானா கூட போய் உட்காந்துக்கிட்டு மாவரைப்போமா அப்படின்ற மாதிரி அந்த அம்மிக்கல்லா அதுல வந்து உரலை வச்சு அரைச்சிக்கிட்டு ஒன்னா சேர்ந்து சட்னியோ அதோ சமையலுக்கு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பிக் பாஸோட நிலைமை, நான் இதுக்கா ஒன்று அமிச்சேன், இதுக்கா நாங்கள் சென்ட் பண்ணி அமிச்சோம், நாங்கள் அமிச்சதை பண்ணாம நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸோட நிலைமை இருக்கும் போல. கடைசியில பிக் பாஸை இப்படி ஏமாத்திட்டு இவங்க ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. நீங்க என்னெல்லாம் பிளான் பண்ணீங்க, அது எதுவுமே நடக்கல. நம்ம கூட அவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு இருந்தோம், ஆதிரை போக போறாங்க, வச்சு செய்ய போறாங்க, யார் பக்கம் நிக்க போறாங்க, இவங்களை அடிக்க போறாங்க நம்ம பேசிக்கிட்டு இருந்தா நம்மளே நம்மளை கரிய பூசிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருக்குது. பிக் பாஸுக்கும் ஆப்படிச்சு விட்டாங்க அப்படின்றது 2. அடுத்து பார்வதி மற்றும் சாண்ட்ரா கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாரு பாரு, இந்த லெட்டரை யார் எழுதிருப்பான், உனக்கு யார் எழுதிருப்பா லெட்டரை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அவன் எழுதினவன் ரொம்ப கேவலமானவன், கேவலமானவன், கேவலமானவள் அப்படிதான் இப்படி எல்லாம் எழுதுவா அப்படின்ற மாதிரி. அதுல என்னென்னலாம் சொன்னாங்க பாரு அப்படின்ற மாதிரி, இல்ல எனக்குள்ளேயே சொல்யூஷன் இருக்கான், எனக்குள்ளேயே மருந்து இருக்கான், இந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. எவன் எழுதியிருக்கான்னு தான் எனக்கு தெரில அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து சாண்ட்ரா ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இந்த லெட்டரை நம்ம அபார்ட் பண்ணிடலாம், இந்த லெட்டரை வந்து நம்ம இதுக்கு மேல பேச வேணாம், இதை அபார்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது.
எனக்கு தெரிஞ்சு கனி அரோரா அண்ட் ரம்யாவை எழுதியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது அப்படின்ற மாதிரி வருது. எப்படி கனி அரோரா மற்றும் ரம்யா எழுதிருக்கலாம் அப்படின்ற டவுட் வருதுன்ற மாதிரி பார்வதி கெஸ் பண்றாங்க. உடனே அரோராலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி பார்வதியே சொல்லிடுறாங்க. சாண்ட்ராவா தான் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு அரோரா எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவ உனக்காக வந்து பேசினா அந்த ஸ்ட்ரெயின் மேட்ரு, அங்க வாஷ் பேஷன், இந்த சில விஷயங்கள்லாம் அவ வந்து பேசி உனக்காக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கா. அதனால மற்றவங்களை டீக்ரேட், மற்றவங்களை கீழே புட் டவுன் பண்ற மாதிரி டீக்ரேட் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அரோரா பண்ண மாட்டா. எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணிடுவா, அவ டீக்ரேட் பண்ற வேலை கிடையாது, அதுல எனக்கு பார்த்த வரையும் எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அங்க ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. அப்போ ஒருவேளை எரும மாடு சபரியா இருப்பானோ அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. யாரு? பார்வதி அவர்கள் எரும மாடு சபரி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இருப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, எப்படிலாம் அசிங்கப்படுத்தி எழுதியிருக்கானே, எமுலேட் பண்றானுங்க பாத்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி. உடனே சாண்ட்ரா, நம்மலாம் எவ்வளவு எழுதலாம் தெரியுமா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா பேச பார்வதி உடனே வராங்க. இல்ல விக்ரம் பத்தி எவ்வளவு எழுதலாம்னு இருக்கு, சபரி அந்த சண்டையில என்னென்னலாம் பண்ணியிருக்கான் அதெல்லாம் எழுதலாம், அதெல்லாம் எழுதுனா எவ்வளவு சீப்பா இருக்காங்க இவனுங்கெல்லாம், எவ்வளவு சீப்பு பாரு, எவ்வளவு சீப்பா இருக்கானுங்க பாரு அப்படின்ற மாதிரி இவங்களை வச்சு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஃபன்னா எழுதணும்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் நான் ஃபன்னா எழுதுனேன்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு பக்கம் சொல்லிக்கிறாங்க. ஆனா இங்க பாரு, எனக்குள்ள பார்வதி சொல்ற டைலாக் கேளுங்க, எனக்குள்ள வந்து நான் பேச்சோட பேச்சோட தான் இருப்பேன், வச்சுப்பேன், ஆனா எனக்குள்ள வந்து இந்த எவில் மோடோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை, I am basically good hearted person அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது அந்த ஒரு டைலாக் கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. பார்வதிக்குள்ள வன்மம் இல்லை, யாராவது வந்து ஒரு பாராட்டப்பட்டா அங்க பொறாம வராது அப்படிதானே, பேசிக்கலி அவங்களுக்குள்ள எவில்னஸே இல்லை அப்படின்றத நம்ம நம்பிடுறோம். நான் நம்பிடுறேன் மக்களே, நீங்களும் நம்பிடணும். ஓகே, பார்வதி சொல்றாங்க குட் ஹார்ட்டட் பர்சன், எவில் மோட்லாம் கிடையாது. ஏன்னா ஜெயிலுக்கு போனா மட்டும் சந்தோஷப்படுத்தி சிரிப்பாங்க, சிம்பிள். அடுத்து இவங்களே சொல்றாங்க, நான் ஒன்றும் மனசுல வச்சுக்கிட்டுலாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், ஆனா விக்ரம் நான் சொல்றத அந்த ஒரு மேனேஜர் டாஸ்க்ல நடந்தது இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றது மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு பக்கம் பேசுறாங்க. இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் போயிட்டு அடுத்து அமித்தோட டாபிக் வருது. அமித் எப்படிதான் இப்படிலாம் பண்றாரோ, எப்படிதான் இப்படிலாம் பேசுறாரோ, எப்படி அமித் எப்படிதான் இதை பேசுறாருன்னு எனக்கு தெரியல. அந்த அமித் வந்து இந்த பார்வதிக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார் இல்லையா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல பார்வதி அவுட் ஆயிட்டாங்க. நேற்று பேசி சால்வ் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன விஷயத்துக்கு அப்புறம் பார்வதி வந்து நாங்க பேச மாட்டோம், நீ ஏன் என்னை பத்தி பின்னாடி பேசாத, நானும் உன்னை பத்தி பின்னாடி பேச மாட்டேன், ஏதாவது தோணுச்சுன்னா முன்னாடி வந்து பேசுவோம் அப்படின்ட்டு. இப்ப எதுக்கு திரும்ப போய் பேசுறாங்க? நீங்க தான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறீங்க, ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்றீங்க, இப்ப அதையே வந்து நீங்க மீறினா சொந்த வாக்கியே காப்பாற்ற மாட்டீங்கன்னு தானே தோணும் மக்களே. இது நான் சொல்ல, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட். அதுக்கு தான் நேற்று நைட்டே நான் அழுத்தம் திருத்தமா சொன்னேன், ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லாம இருங்க, இல்ல சொன்னா ஃபாலோ பண்ணுங்க. எதுக்கு அப்ப அங்க ஒண்ணு செஞ்சுட்டு இங்க வந்து செய்யறதே கொஞ்சம் தப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. அது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, விக்ரம் சொல்றாங்க, விக்ரம் வந்து அடுத்து யாரை டார்கெட் பண்ணலாம், பிளானை போட்டுட்டு இருப்பான், யாரை வச்சு அட்டாக் பண்ணலான்ற மாதிரி ஏவி விடுறதுக்கான வேலையை பார்த்துருப்பான், கனி அண்ட் சுபிக்ஷா தான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, பாரு இல்ல இல்ல கனி கொஞ்சம் ஷட்டில் ஆயிட்டாங்க, பட் அவங்க பண்றதை பண்ணிட்டு தான் இருக்காங்கன்ற மாதிரி பேசிட்டு அடுத்து, ஆனா எனக்கு தெரிஞ்சு டாஸ்க்ல எனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்க மாட்டானுங்க, நான் என்ன பண்ணாலும் அவனுக்கு பெஸ்டா தெரியாது, ஸோ எனக்கு ஸ்பாட்லைட்டே கொடுக்க கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, தெளிவா இருக்கானுங்கன்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி இவங்க என்னன்னா, நானே ஸ்பாட்லைட் எடுத்து பண்ண அவனுங்க என்ன திங்க் பண்றது, நானே எடுத்து தனியா எனக்கு எடுக்க தெரியும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொன்ன உடனே Parvathi I am the spotlight, நானே பார்த்துப்பேன். இதுல குறிப்பா அவனுங்களுக்கு நிறைய பொறாமை இருக்கு. எப்படி பொறாமை இருக்கு? ஸோ விக்ரம் என் மேல பொறாமை இருக்கு, செலிபிரிட்டிஸ்லாம் என்கிட்ட வந்து மூவி ப்ரமோஷன்ல பேசுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு அந்த பொறாமைகள்லாம் எனக்கு தெரிகிறது, அதை நான் என் கண் கூட பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க. ஓகே, அதுல குறிப்பா சாண்ட்ரா வெளியே போவோம், நேத்து வெளியே போன்னு சொல்றான்னா அப்ப எப்படி யோசிச்சிருப்பான் பாரு. எங்க ஒருத்தர் எவிக்ட் ஆகணும்னு யோசிச்சதுல அவங்க எவிக்ட் ஆகணும்னு சொன்னது தப்பாங்க, எனக்கு புரியல. அங்க யாராவது ஒரு பேரை சொல்லணும், அது அவருக்கு பிடிக்காத நபரை சொன்னா அது ஏன் அப்படி சொல்றான்னு கேட்கறதே எனக்கு நியாயமா படலைங்க. இப்ப சாண்ட்ரா கூட தான் இப்ப சாண்ட்ரா உட்கார வச்சுட்டு கேட்கும்போது நீங்க கூட ஒரு நபரை சொல்லுவீங்களே, அதை சொன்னதால அவர் போய் கோச்சிக்கணும், அதுக்காக ரியாக்ட் பண்ணணும்னு நினைச்சா உங்களுக்கு அவரை பிடிக்காது, அவ்வளவுதான். அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காது, பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு எடுத்துட்டு போகணும், அதை விட்டுட்டு இதை பேசிக்கிட்டு எனக்கு புரியல. அதை தாண்டி பாத்தியா பாரு அப்படின்ற மாதிரி இவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் எப்படி இருக்குன்னு நோட் பண்ணிக்க பாருன்ற மாதிரி சொல்லிட்டு பார்வதி குறும்படம் பாத்தியா, குறும்படம் உனக்கு போட்டாங்க செலிப்ரேட் பண்ணல, எனக்கு போட்டாங்க அதையும் செலிப்ரேட் பண்ணல, இவனுக்கு எப்படி இருக்காங்கன்னு. ஆமாடி நான் நிஜமா அந்த குறும்படத்தை எதிர்பார்க்கல, பிக் பாஸ் டீம் வச்சு என்ன ஒன்று பண்றாங்களே அது எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு, நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப இதுவா இருந்துச்சுன்ற மாதிரி இங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து அமித் கூடவே கிச்சன்ல ஒர்க் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு பின்னாடி போய் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு பத்தியா, அது எனக்கு புரியத்தா ரொம்ப தப்பா இருக்கு, அவர் ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணணுன்றதுக்காகவே பண்ண மாதிரி தான் இருக்கு, அட்டென்ஷனுக்காக சில விஷயங்கள்லாம் பண்றா இருக்கு, ஸோ எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. எப்படி அமித் பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இந்த ஆளு எப்படி இந்த ஆளு வேற, ஸோ சாண்ட்ரா தான் இந்த ஆள் அந்த ஆளுன்னு பேசுவாங்க. இப்போ பார்வதி அவங்க கூட சேர்ந்து இந்த ஆள் வேற மொட்டை கடுதாசில் இப்படி பேசிட்டாரு, எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், முதல்ல அப்படி ஸ்கிட்டு பண்ணோம், வீட்டை பத்தி யோசிக்கிறான், அந்த ஸ்கிட்டே பண்ணிருக்கூடாது, இதெல்லாம் பண்ணிருக்கூடாது. அந்த பாயிண்ட் நானும் அக்ரி பண்ணிக்கிறேன். வீட்டை பத்தி யோசிக்கிறீங்கன்னா இந்த ஸ்கிட்டும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு திங்க் பண்ணிருக்கணும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதை விட்டு இந்த ஆள் அந்த ஆள், ஒருத்தருக்கு பேசிக் ரெஸ்பெக்டை கொடுத்து பேசுங்க, இந்த ஆளு அந்த ஆளு இந்த மாதிரி பேசுறதே தப்பு. அதை சாண்ட்ரா பண்றாங்க, அதிகமா பிரஜன் பண்றாங்க. இப்ப அதுல பார்வதியும் அந்த இந்த ஆள் அந்த ஆளுன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறது நம்மளால பார்க்க முடியுது. இப்படியாப்பட்ட டிஸ்கஷன் தான் இப்போது தற்போதைய லைவில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து என்னன்னா, ரம்யா மற்றும் விக்ரம் வந்து கேப்டன்சில என்னென்னலாம் பண்ணலாம், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஃபுட்டுக்கு எப்படி எப்படி வரணும் அப்படின்ற நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அது என்ன அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். Bye guys.